அதிகாலை நேரத்திலிருந்து ஒவ்வொரு 4 மணி நேரத்துக்கும் ஒரு பெயர் இருக்குது. வைகறை, காலை, நண்பகல், பிற்பகல். பிற்பகல்ன்றத ஏற்பாடுன்னு சொல்கிறோம். அடுத்தது மாலை, யாமம் அப்படின்ற கூடிய 6 சிறு பொழுதுகளாக பிரிச்சிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா அதிகாலை 2 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் வைகறை, 6 மணியிலிருந்து 10 மணி வரைக்குமான 4 மணி நேரத்தை காலை, 10 மணியிலிருந்து 2 மணி வரைக்குமான 4 மணி நேரத்தை நண்பகல், 2 மணியிலிருந்து 6 மணி வரைக்குமான 4 மணி நேரத்தை பிற்பகல், அதாவது ஏற்பாடு அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் 6 மணியிலிருந்து 10 மணி வரைக்குமான 4 மணி நேரத்தை மாலை அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் 10 மணியிலிருந்து 2 மணி வரைக்குமான 4 மணி நேரத்தை நாம் யாமம் அப்படின்னு குறிப்பிடுறோம். இரவு.